Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஜோசிய மெத்தட் ஏடு. இது வந்து ஒரு பழமையான முறை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக நம்ம மக்கள் வந்து நார்மலாக பார்க்குறாங்க. இது வந்து நார்மல் ஜோசியம் பார்க்குறத விட கொஞ்சம் அட்வான்ஸ். எப்படின்னா நம்ம ஜோசியம் பார்க்குறது எப்படி, நம்ம பிறந்த டேட் இருக்கும், டைம் இருக்கும், எந்த ஊருன்னு லொக்கேஷன், அந்த லாட்டிடியூட் லாட்டிடியூட்ன்ற அதை வச்சு கனெக்ட் பண்ணி ஒரு நம்மளுக்கு ஒரு கட்டம் எழுதுவாங்க. பட் ஆனால் ஒரு சில மக்களுக்கு வந்து நம்ம எந்த டைமில் பிறந்தோன்னு தெரியாது. இப்போ ஒரு இப்போ தான் நம்ம அந்த டைமு கால்குலேஷனு டேட்டுலாம் நம்ம இப்போ கொஞ்சம் பின்பற்றுறோம். முந்தின காலத்தில் வந்து அந்த டேட்லாம் ரொம்ப கிடையாது, டைம் எல்லாம் தெரியாது. இன்னொன்று எந்த ஊரில் பிறக்கிறோம், லாட்டிடியூட் லாங்கிடியூட்லாம் தெரியாது. ஸோ வந்து இந்த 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 கட்டம் எழுதுறது ஒரு ஒரு இரநூறு மூணு வருஷம் தான். பெரிய பணக்காரங்களாம் அந்த காலத்தில் எழுதுனாங்க. ஆனால் அந்த ஜோசியம்னு எழுதுறது ஒரு இரநூறு மூணு வருஷம் தான். அந்த காலத்துக்கு போகும்போது நம்ம வந்து நம்ம பிறந்த டேட்டு டைமு மேக்ஸிமம் தெரியாது. ஸோ நம்ம கட்டம் எழுத முடியாது. ஸோ கட்டம் எழுத முடியாத டைமில் இந்த ஏடு தான் பெரிய அளவுக்கு பெரிய அந்த கால ஜோசியம்னு சொல்லலாம். எப்படின்னா இந்த ஏடுன்ற எப்படி சொல்லி யூஸ் பண்ணாங்கன்னா, நம்ம நார்மலாக வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டு, நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு நம்ம வச்சோடனே வெட்டு போயிடுவாங்க. அதை வச்சு நம்ம கட்டணம், அதை வச்சு தான் கட்டணங்கள் எழுதுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று, இந்த சுற்று போதா இந்த கிரகம் இப்படி இருக்குது, இந்த கிரகம் இந்த இந்த டிகிரியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேஷன் போடுவாங்க. ஸோ அந்த கால்குலேஷன் போடும் மூலம் எந்தெந்த க கிரகம் வந்து எந்தெந்த கட்டத்தில் இருக்குது, பன்னெண்டு கட்டத்தை வச்சு பிரிக்கிறாங்க. மொதல் கட்டம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை, நம்ம நம்ம உடல் ஆரம்பத்துலேருந்து எல்லாமே அந்த முதல் கட்டத்தை சொல்கிறாங்க. ரெண்டாவது கட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பம், நம்மளுக்கு வர ரூபா, இந்த மாதிரி நம்மகிட்ட இதெல்லாம் ஒரு இன்னும் ஒரு நம்மகிட்ட வர வேண்டிய பெண்டிங் அமௌண்ட்டு, பணம் சம்மந்தமாக ஃபுல்லாக ரெண்டாவது கட்டம். இது இப்போ குடும்ப சூழ்நிலை, இது ஃபுல்லாமே ரெண்டாவது கட்டத்தை வரும். மூணாவது கட்டத்தை பார்த்தீங்கன்னா உடம்பு கூட பிறந்தவங்க, அவங்க லைஃபு, அவங்களுக்கு மூத்த பிறந்த, அதை நம்ம மூத்தவங்க, நம்ம இளையவங்க, அந்த மாதிரி ஸ்தானத்தை ஃபுல்லாக குறிக்கும். நாலாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம அம்மா வீட்டு வழி, அப்பா அம்மா, அவங்க சொந்தக்காரங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிப்பு, நாலு அஞ்சு கொஞ்சம் படிப்பு சொல்லுவாங்க. அஞ்சாவது பார்த்தா நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், அதை நம்ம பிள்ளை குட்டிகளை வந்து சொல்லுவாங்க. அஞ்சாவது கட்டம் ஒன்று சொல்லுவாங்க, நம்ம பூர்வ ஜென்ரேஷன் சொல்லுவாங்க. அதை நம்ம முன்னாடி இப்போ நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, நம்ம அடுத்த ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் ஃபுல்லாக சொல்லுவாங்க. ஆறாவது கட்டம் பார்த்தீங்கன்னா எதிரிகள் சொல்லுவாங்க, நோய்கள் சொல்லுவாங்க. அடுத்து ஏழாவது கட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம திருமணம், இந்த கலத்திரசனம், லவ், இந்த இந்த ஃபுல்லாக ஏழாவது கட்டம் சொல்லுவாங்க. எட்டாவது பார்த்தா நம்ம ஆயில், நம்ம அது எத்தனை வருஷம் இருப்போம், இது போக அப்பாவோட ஜென்ரேஷன் பற்றி ஒரு இருக்கும். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா நம்ம லக்கு, மகிழ்ச்சி, இந்த மாதிரி ஃபுல்லாக ஒன்பதுல வரும். பத்தில் பார்த்தா தொழில், நம்ம வாழ்க்கை அடிமை தொழிலாக எந்த மாதிரி தொழில் பண்ணுறோம் அந்த மாதிரி இது ஒன்று இருக்கும். பதினொன்றாம் பார்த்தீங்கன்னா லாபத்தை சொல்லுவாங்க. பன்னெண்டை பார்த்தீங்கன்னா நம்மளோட ச விரைய சொல்லுவாங்க, நம்ம செலவு மட்டும் சொல்லுவாங்க. ஓகே, இதுதான் இதே தான் காமனாக ஜோசியத்துலேயும் உண்டு, இதே தான் இதுலேயும் பண்ணுறாங்க. பட் ஆனால் இதில் என்னென்னா இந்த காலத்தில் நம்ம கரெக்டாக டைம் வச்சு ஈஸியாக எழுதிரும். அந்த ஏட்டில் வந்து அந்த யானை சிஸ்டிம்பாங்க, அதாவது நம்ம கால்குலேஷன், இப் இப்போ வந்து நம்ம இப்போல்லாம் சொல்லி நம்ம ஒரு கால்குலேட்டர் மாதிரி போட்டாங்க ஜோசிக்காரங்களாம், இந்த டைமில் இந்த டைம்னு சொல்லிட்டு ஒரு அல்காரிதம் எழுதி வச்சிட்டாங்க. பட் ஏடுன்றப்ப வேறு ரொட்டேஷன், அந்த ஞான சக்தி போடணும், கால்குலேஷன் வந்து அவங்க மைண்டில் போடணும். அதாவது சித்தர்கள், அந்த சாமி மா சாமியாராக இருப்பாங்க, ரிஷிகள், இந்த மாதிரி இருக்கவங்க தான், முனிவர்கள், இந்த மாதிரி இருக்கவங்க தான் மேக்ஸிமம் அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணாங்க. அது ரொம்ப ரேர். இந்த ஏடு எழுதுறதுலாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரர் கோயில், நம்ம மயிலாடுதுறையில் உள்ள வை வைத்தீஸ்வரர் கோயில் சுற்றி தான் இருக்காங்க. இவங்க எழுதுகிற ஃபுல்லாமே ஓலை பணம், அந்த பண ஓலையெல்லாம் எழுதுனாங்க. ஏன்னா அந்த காலத்தில் பேப்பர்லாம் இதில் கிடையாது. ஸோ இவங்க ஃபுல்லாக அந்த ஓலையெல்லாம் எழுதுனாங்க. இந்த எழுதுகிற மக்கள் இன்ன வரையும் நம்ம அந்த கோயிலுக்கு சுற்றி தான் இருக்காங்க. பட் ஆனால் அவங்க இன்னும் நிறையா பேர் கொஞ்சம் ஃபேக்காக எழுதுறாங்க, சீட் பண்ணுறாங்க. இன்னும் அந்த ஆனால் இன்னும் பா அந்த முறையை இன்னும் பின்பற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, கரெக்டாக எழுதுறவங்க இருக்காங்க. ஸோ நீங்கள் போறீங்கன்னா பார்த்து போங்க. ஏன்னா இது ஒரு பெரிய சீட்டிங்கே நடக்குது, பெரிய பெரிய அமௌண்ட் ஃபண்டு பெரிய அளவுக்கு கேட்குறாங்க. ஓகே ஓகே இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.